கண்டி தெல்தெனிய வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட நாவலர் தமிழ் மகா வித்தியாலயத்தில் கடந்த 6 மாதங்களாக தரம் 1 தொடக்கம் 5 வரையான வகுப்புகளில் கல்வி நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மத்திய மாகாணம் கண்டி தெல்தெனிய கல்வி பணிமனைக்குட்பட்ட நாவலர் தமிழ் மகா வித்தியாலயத்தில் முதலாம் தரத்திலிருந்து 11ஆம் தரம் வரையிலான வகுப்புகள் உள்ளன. சுமார் 200 மாணவர்கள் கல்வி கற்கும் இந்த பாடசாலையில் 6 ஆசிரியர்கள் மாத்திரமே உள்ளனர். தரம் 1 தொடக்கம் 5 வரையில் சுமார் 80 மாணவர்கள் உள்ளதுடன் அவர்களுக்கு கடந்த 6 மாதங்களாக கற்பித்தல் நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என பெற்றோர்கள் குறிப்பிடுகின்றனர். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் மாணவர்கள் எவ்வித முன்னாயத்தங்களுமின்றி பரீட்சையில் தோற்றவுள்ளதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
எங்களுக்கு இந்த பிள்ளைகள் இப்போ ஸ்காலர்ஷிப் செய்ய இருக்கிறாங்க. அதே போல இந்த 2 மாசம் தான் இருக்கு அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் செய்யறதுக்கு. அப்ப அவங்க வந்து அவங்களோட எதிர்காலம் அந்த இடத்துல முடிய போகுது. அதே போலவே எங்க ஓ லெவலுக்குலாம் 6 மாசம் தான் இருக்கு. ஆகவே வந்து இந்த பிள்ளைகள் எதிர்காலங்கள் டீச்சர்ஸ் இல்லைன்னா எப்படி பாஸ் ஆகுவாங்க? ஆகவே வந்து அவங்களுடைய இந்த பதில்கள் வந்து பொறுப்பில்லாத பேச்சுங்க துண்டா விளங்குது. பெரிய ஒரு குறைபாடு எங்களோட பிள்ளைகள் நடந்திருக்கு.
இதேவேளை இந்த வருடம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கும் கணிதம் மற்றும் விஞ்ஞான பாடங்களை கற்பிக்க ஆசிரியர்கள் இல்லை என மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் பல தரப்பினருக்கு அறியப்படுத்தியும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர்.
எங்ககிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் வச்சிருக்கோம். நான் ஒவ்வொரு ஜனாதிபதி காரியாலயத்திலேருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் லெட்டர் அடிச்சு வச்சிருக்கோம். அப்போ ஏற்கனவே நாங்கள் தோட்டத்தில் தான் பில்லு புறக்கிட்டு தான் இருக்கோம் இன்னும். ஆனால் இன்னும் எங்கள் பிள்ளைகளும் பில்லு பொறுக்கணும் நம்ம தமிழ் அமைச்சர் மாதிரி எதிர்பார்க்குறீங்க. தரம் 1லேருந்து 5 எழுதி ஜனவரிலேருந்து இது வரைக்கும் எந்த மூமெண்ட்டும் இல்லை, படிச்சு இல்லை. ஒரு கொப்பியை பார்த்தீங்கன்னா வந்து சும்மா தான் கிறுக்கி வச்சிருக்கல ஒழிய எந்த பாடம் நடந்தில்லை. ஏன் டீச்சர்ஸ் மாதிரி இல்லை? கேட்டால் டீச்சர்ஸ் மாதிரி வரலப்பா இன்னைக்கு அப்படின்னு தான் எங்கள் பிள்ளைங்க சொல்லுது. இப்படி போகிற காலத்தில் எங்கள் பிள்ளைங்க இன்னும் நாங்கள் எங்கள் தரமாட்டத்துக்கே போகணுமா? அதான் எதிர்பார்க்குறீங்க நீங்கள்லாம்.
இந்த விடயம் குறித்து மத்திய மாகாண கல்வி அமைச்சர் மருதுபாண்டி ராமேஸ்வரனிடம் நாம் வினவினோம்.
மத்திய மாகாணத்தில் பல பாடசாலையில் இவ்வாறான ஆசிரியர் பற்றாக்குறைகள் இருக்கின்றது. அதற்கான தீர்வாக மத்திய மாகாணத்தில் இருக்கின்ற பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்கான வேலை திட்டங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த மாதம் முதல் வாரத்திலே பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்கப்பட இருக்கின்றது. அந்த நியமனத்தின் ஊடாக இவ்வாறான பாடசாலையில் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள பாடசாலைகளை நிவர்த்தி செய்யலாம் என்று நினைக்கின்றோம்.